காதல் திருமணமா?
நாங்கள் ரெண்டு பேரும் யூனிவர்சிட்டிக்கு போக முதல் எனக்கு சின்ன காலத்தில் இருந்து சென்ட்ரல் பேங்க்கில் வேலை செய்யறது விருப்பம் வந்து இருந்தது.
விருப்பம்.
73இல் சான்ஸ் ஒன்று கிடைச்சது ஸ்ரீலங்கா டீமை கேப்டன் பண்ண. ஸோ ரகட்.
ரகட்டி. 2025ஆம் ஆண்டு வரை வந்த ஜனாதிபதிகளில் பிரதமர்களில் யாரோடு வேலை செய்தது சந்தோஷமாக இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஒரு தமிழராக நீங்கள் இலங்கையிலே இருந்த அந்த பிரச்சனை, 30 வருடமாக இருந்த அந்த யுத்தம் எந்த அளவு தூரம் உங்களுடைய வாழ்க்கையிலே செல்வாக்கு செலுத்தியது?
நான் உண்மையாக சொல்லணும், காலத்தில் ஜப்பான் இங்கே ஒரு பில்லியன்ஸ் ஆஃப் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருந்தது. அது அவங்க ஒவ்வொரு மேலே போய் பார்த்தாங்க, பெட்டா அப்சல்யூட்லி.
Coffee or tea?
தண்ணி தானே கூட கொடுக்கிறது.
2016ஆம் ஆண்டிலே நீங்கள் மத்திய வங்கியினுடைய ஆளுநராக அறிவிக்கப்பட்டதன் பிறகு ஊடகங்கள் அனைத்தும் உங்களை காட்டுகின்ற பொழுது உங்களுடைய தோற்றம் கொஞ்சம் எல்லோரும் இவருடைய ஒரு யுனிக்கான தோற்றமாக உங்களுடைய தலை இழுப்பைத்தான் பார்த்தார்கள். டாக்டர் indrajitcoomaraswamy, இப்பொழுது இருக்கிற டாக்டர் indrajitcoomaraswamy 75 வயதிலே, 25 வயது இந்திரஜித் குமாரசுவாமிக்கு சென்று ஏதாவது ஒன்று சொல்ல விரும்பினால் என்ன சொல்லி இருப்பீர்கள்?
நான் சொல்லி இருப்பேன் நினைக்கிறேன். அந்த காலத்தில் எனக்கு